Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே ஆப்டான ஒரு சட்னி பார்க்க போகிறோங்க. இதில் தேங்காயும் வெங்காயம் மட்டும் வச்சு அரைக்கிறதுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நம்ம குழம்புக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். காரத்தை அனுசரித்து ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து. இது வந்து நான் வெயிலில் அரை காய்ச்சல் காய வச்ச கருவேப்பிலைங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. இதில் என்னன்னா அந்த வெங்காயம் வந்து நல்லா வணங்கி வரணுங்க. கோல்டன் ப்ரௌன் கலர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வரணும். அதுதாங்க டேஸ்ட்டு. இதை வணக்கி எடுத்தோம்னா அடுத்து தேங்காயை வச்சு அரைக்கிற வேலை மட்டும்தாங்க. நல்லா அந்த வெங்காயம் வந்து அந்த கலர் மாறி நல்லா வணங்கணுங்க. அது வணங்கும் போதே அந்த மிளகாவும் கருவேப்பிலையும் வெந்துடும். அந்த வாசமே சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. தீயை விட்டுறக்கூடாது. வெங்காயம் கருகுச்சுன்னா டேஸ்ட் மாறி போயிடும். நம்ம நல்லா வணக்கி கொடுத்தோம்னா அது நல்லாவே அந்த செவந்து வந் வெந்து வந்துருங்க. அப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இதுக்கு நம்ம பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் விலை அதிகம் இருக்கும்போது பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வணங்கிருச்சு. நான் தேங்காய் இது ஒரு மூடி தேங்காயை கீத்தா சீவி போட்டிருக்கிறேங்க. திருவியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரொம்ப நேரம் வணக்க வேணாங்க. சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா சூடு ஆற வச்சிடலாங்க. இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இதுக்கு மேலே மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க, தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. இதில் வந்து நம்ம வெங்காயம் வணங்கினா எண்ணெய் மீதி இருந்துச்சு. உங்களுக்கு எண்ணெய் இல்லைன்னா அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதே எண்ணெயில் கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு தாளிச்சிட்டு ஒரு ரெண்டு வேலை ரெண்டுலேருந்து ஒரு மூணு வரமிளகா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கிட்டு எடுத்து கொட்டினா தாளிப்பு ரெடிங்க. சூப்பரான சட்னி ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.